ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
ஜோதிட குழுவின் சார்பாக ஆடி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். இந்த ஆடி மாதங்கிறது ஆடி மாதம் 1ஆம் தேதிங்கிறது 17/7/2024 புதன்கிழமை அன்னைக்கு ஆரம்பமாகுது. அதுமாதிரி ஆடி மாதம் முடிகிறது 16/8/2024 வெள்ளிக்கிழமையோடு முடியுது. இந்த நாட்களில் உள்ளதை பற்றி பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்திருக்கிறது அடியன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கிறாங்க. இப்போது ஆடி மாத பலன்களில் சொல்கிறதுக்கு முன்னாடி ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய விசேஷங்கள் என்னென்னங்கிறதையும் ஆடி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பற்றியும் நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு வருஷமும் பார்ப்போம்னாக்கா மாத பலன்கள் பார்ப்போம். அதை தவிர ஒவ்வொரு கிரக பலன்களும் பார்ப்போம். அதுபடி இப்போ பார்க்குறது தமிழ் மாத பலன்கள் பார்க்குறோம். தமிழ் மாதம் அப்படின்றது ஆடி மாத பலன்களை இந்த ட்ரிப்பு பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் இருக்கிறதுல வசந்த மாதம் அப்படிங்கிறோம். எதை வச்சு நீங்கள் சாமி வசந்த மாதம் அப்படின்றீங்க அப்படின்னாக்க, உத்தராயண காலத்துலேருந்து தட்சிணாயன காலத்துக்கு போகிறது தான் ஆடி மாதம். நம்மளுடைய பித்திருக்களுக்கு உகந்த மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பித்ருபக்ஷம் பித்திருக்களுக்கு காரியம் செய்யக்கூடியது அப்படின்றது ஆடி அமாவாசை. அதுக்கு அடுத்தது உத்தராயணத்துலேருந்து தட்சிணாயனம் போகக்கூடிய காலகட்டங்கள், தட்சிணாயனத்துலேருந்து உத்தராயணம் போன காலகட்டங்கள் மகர மாதத்தில் வர்றது அப்படின்றது தை அமாவாசை. அதுக்கடுத்தது புரட்டாசி மாதத்தில் வர்றது மகாலய அமாவாசை. இதில் பொறுத்தளவுக்கு பெரும்பாலானவங்க என்ன பண்ணிடுவாங்க, அந்த திதி தர்ப்பணங்களை விட்டுருவாங்க. ஒரு சில பேர் இறந்த தேதியில் கொண்டாடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த செய்யக்கூடிய மாதம் ஆடி மாதம், தை மாதம், மகாலய அமாவாசை. அப்படி இருக்கிற இந்த வசந்த மாதத்தை ஆடி மாதத்தில் என்னென்ன நற்காரியங்கள், என்னென்ன விசேஷ தினங்கள். ஆடி அப்படின்னாலே அம்மன் மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அம்மனுக்கு கூழ் ஊற்றக்கூடிய மாதம் அப்படிம்போம். அப்போ இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்களை பார்த்துட்டு ஒன்று ஒன்றா பார்ப்போமா? ஆடி மாதம் 3ஆம் தேதி அதாகப்பட்டது உங்களுக்கு என்ன வருது அப்படின்னு கேட்டோம்னாக்க 19/7/2024 தஞ்சை மாவட்டத்தில் உள்ள புன்னைநல்லூர் மாரியம்மனில் பூச்செறிதல் இருக்கிறதுலே ரொம்ப வசந்தது அப்படின்றது தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன். அதுக்கு அடுத்தது வர்றது அப்படின்றது 21/7/2024 பூர்ணிமா. இதில் என்ன எல்லா மாதமும் தான் பௌர்ணமி வருதே சாமி, இதில் என்ன இந்த பூர்ணிமாவுக்கு மட்டும் விசேஷ பூர்ணிமா அப்படின்றது புத்த பூர்ணிமா அல்லது குரு பூர்ணிமா, குருமார்களை வணங்கக்கூடிய பூர்ணிமா. நமக்கு அக்ஷரம் சொல்லி கொடுத்த, அக்ஷரம்னாக்க நாம் செய்கின்ற தொழிலுக்கு அக்ஷரம் சொல்லி கொடுத்த குருமார்களை வணங்கக்கூடிய தினம் அப்படின்றது பௌர்ணமி தினம், அதாகப்பட்டது குரு பூர்ணிமா தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 23/7/2024 செவ்வாய்க்கிழமை நம்ம காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஜெயந்தி. காஞ்சிபுரம் மடம் அப்படின்னாலே உங்களுக்கு பொறுத்தளவுக்கு முதல் மடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கேரளாவில் உள்ள ஆதிசங்கரர் மடம். அடுத்தது வந்தது 64 பட்டம்ன்றது ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள். அவங்க அங்கேயே அனுஷ்டானம் ஆயிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஜெயந்தி கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றது 23. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 27/7/2024 சனிக்கிழமை நம்ம பூமி பூஜை போடுறது. பூமி பூஜை போடுறது அப்படின்னாக்க வாஸ்து பகவான் கண் விழிக்கக்கூடிய நாட்கள். வாஸ்து பகவான் கண் விழிக்கக்கூடிய நாட்களில் நாம் அந்த மனைக்கு உண்டான பூஜையை பண்ணிட்டு வீட்டு வேலையை தொடங்கினோம் அப்படின்னா எந்த விதமான தடசமும் வராது. லோன் கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும், மெட்டீரியல் கேட்ட இடத்துல கிடைக்கும், வேலைக்காரங்க எல்லாருமே பிரச்சனை இல்லாமல் இருப்பாங்க. அப்போ அந்த வாஸ்து நாளில் எந்த டைம்னு ஒரு பர்டிகுலர் டைம் சொல்கிறேன், அந்த டைம் ரொம்ப வசந்த டைம். காலையில் 6:52லேருந்து 8:22 வரையிலும் இந்த வாஸ்து தினம் வாஸ்து பூஜை போடக்கூடிய நேரம். அதுக்கு அடுத்தது எம்பெருமான் முருகபெருமானுக்கு உண்டான தினம் அப்படின்றது ஆடி மாதத்தில் வர கிருத்திகை தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க தஞ்சாவூர் மாவட்டம், கும்பகோணம் மாவட்டம், இந்த காவேரி நதி பாயக்கூடிய மாவட்டங்களில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க ஆடி பெருக்கு அல்லது 18ஆம் பேர் அப்படிம்பாங்க. குழந்தையெல்லாம் சொப்பரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு எல்லா சாப்பாடையும் வச்சுக்கிட்டு அந்த கரையோரம் சாப்பிடுவாங்க. அதே போல் புதுமண தம்பதிகளை பொறுத்தளவுக்கு மாங்கல்யம் மாற்றக்கூடிய நாள். இது எல்லாமே வசந்த நாள் அப்படின்றது ஆடி பெருக்கு. அதுக்கு அடுத்தது 4/8/2024 ஆடி அமாவாசை. அது என்ன சாமி ஆடி அமாவாசை, அது மட்டும் என்ன அப்படின்னாக்க உங்களுக்கு பொறுத்தளவுக்கு உத்தராயணத்திலேருந்து தட்சிணாயனம் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கடக மாதம், அதாவது ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் பொறுத்தளவுக்கு உத்தராயணம் அப்படின்றது தேவர்களுடைய பகல் பொழுது, தட்சிணாயனம் அப்படின்றது தேவர்களுடைய இரவு பொழுது. இப்போ இந்த காலகட்டங்களில் ஆடி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிம்பாங்க. ஆடி மாதத்தில் அம்மன் கோயிலில் கூழ் ஊற்றுவாங்க. எதுக்காக அப்படின்னாக்க விவசாயிகள் தான் அறுவடை பண்ணின அத்தனை நெல்லையும் விற்றுட்டு விதை நெல் மட்டும் வச்சுருப்பாங்க. அவங்க அந்த காலகட்டங்களில் கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுனால நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் ஊரில் உள்ள ஒவ்வொரு அம்மன் கோயிலையும் கூழ் காய்ச்சி ஊற்றுவாங்க. அப்போ இதை மாதிரி உள்ள விசேஷமான தினம் அப்படின்றது ஆடி அமாவாசை. அடுத்தது பித்ருக்களுக்கு பொறுத்தளவுக்கு ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, இறந்த திதி தெரியாததுனால என்ன பண்ணுறதுன்னு ஜோசியங்கள்ட்ட வந்து கேட்பாங்க. அப்போ பண்ணக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது ஆடி அமாவாசையில் பண்ணலாம், அதுக்கு அடுத்தது தை அமாவாசையில் பண்ணலாம், அடுத்தது மாலை பட்சத்தில் பண்ணலாம். அப்படி விட்டு போனவங்க அத்தனை பேரும் இப்போ இந்த காலகட்டங்களில் விட்டு போன அத்தனை பேரும் வரக்கூடிய ஆடி அமாவாசை அன்னைக்கு பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். சரி, பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்னா எங்கள் வீட்டிலேயே வச்சு கொடுக்கலாமா அப்படின்னாக்க புண்ணிய தீர்த்தங்கள், புண்ணிய நதிகள், புண்ணிய கடல்கள் இதில் கொடுத்தோம் அப்படின்னாக்க கண்டிப்பாக நமக்கு அந்த பலன்கள் கிடைக்குமா? கண்டிப்பாக பலன்கள் கிடைக்கும். அதே போல் இந்த காலை பொறுத்தளவுக்கு உத்தராயணத்திலிருந்து தட்சிணாயனம் மாற காலகட்டம் பொறுத்தளவுக்கு சூரியன் வலுவிழக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படிம்பாங்க. இந்த காலகட்டங்களில் பரிகார பூஜைகள் செய்கிறதை தவிர்த்துவிட்டு கோயில் உண்டான பூஜைகள் செய்யக்கூடிய காலகட்டங்கள், ஆலய வழிபாடு செய்யக்கூடிய நம்மளோட பொறுத்தளவுக்கு இந்து மதத்தில் பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்றுமே விளக்கமாக சொல்லியிருக்கிறாங்க, எந்தெந்த மாதம் என்னென்ன செய்யணும் அப்படின்றது. அதனால் இந்த ஆடி அமாவாசை மிக சிறப்பான மாதம். அதே போல் இந்த காலகட்டங்களில் தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயண மாற கட்டங்களில் நல்ல பவரான காலகட்டங்கள் இந்த ஆடி அமாவாசை கொண்டாடினா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்தது ரொம்ப விசேஷமானது அப்படின்றது 7/8/2024 புதன்கிழமை. இதுக்கு பேர் ஆடி பூரம். ஆடி மாதத்தில் வர பூரம், அது ரொம்ப விசேஷமான தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 8/8/2024 சங்கரன் கோயில், நெல்லை மாவட்டத்தில் உள்ள சங்கரன் கோயிலில் ஆடி தபசு செய்யக்கூடிய நாள், அது ரொம்ப விசேஷமானது. அடுத்தது 16/8/2024 பெண்களை பொறுத்தளவுக்கு வரலட்சுமி விரதம் வாங்க. வரலட்சுமி விரதம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்க மாங்கல்ய காலகட்டங்கள் அப்படின்றது தான் வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு. அப்போ இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பெண்கள் தங்களுடைய மாங்கல்யத்துக்காக வரலட்சுமி வச்சு விரதம் இருக்கக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு உகந்த 29/7/2024 ஆடி கிருத்திகை. இந்த ஆடி கிருத்திகை அப்படின்றத பொறுத்தளவுக்கு எல்லா விதமான முருகன் கோயிலையும், முக்கியமான முருகன் அறுபடை வீடு முருகன் கோயிலை தவிர எல்லா முருகன் கோயிலையும் இந்த ஆடி கிருத்திகை விசேஷமான தினமாக இருக்கும். சரி, இதை தவிர அந்த ஆடி மாதம் பிறக்கிற நாள் கிரகங்களுடைய நிலவரம் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போமா? ரெண்டாம் இடமான ரிஷபத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க. நாலாம் இடமான கர்க்கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிர பகவான் இருக்காரு. காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியா ராசியில கேது பகவான் இருக்காரு. இதை தவிர கும்பராசியில சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்காரு. இப்போ இந்த வக்ரம் அடைஞ்சது சற்றேறக்குறைய 140 நாள். அப்போ அந்த 140 நாளும் இந்த காலகட்டங்களில் வந்துடுது. எப்பொழுதுமே சனி பகவான் வக்ரம் அடைகிறது மிக மிக சிறப்பு. காலபுருஷ தத்துவத்தின்படி 12வது ராசியான மீன ராசியில ராகு பகவானும் கொண்ட அமைப்புல இந்த ஆடி மாதம் பிறக்கிறது. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன் இருக்குன்னு பார்ப்போமா?
விருச்சிக ராசி நேயர்கள், அதாவது விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுசம் 1 2 3 பாதம், கேட்டை 1 2 3 4 பாதம் ஆக இந்த 9 பாதம் கொண்டவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி 4ஆம் இடத்துல இருந்து வதைச்சிட்டு இருந்தாலும் இப்போ வக்ரச்சனியாக போனதுனால கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறது. ரெண்டாவது, உங்களுக்கு வந்து இப்போ வந்து குரு வந்து 7ஆம் இடத்துலரையும் உங்களுடைய ராசியாதிபதியும் 7ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய வீட்டையே 2 பேரும் பார்க்கிறதும் இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து மிக மிக சிறப்பான காலம். அதே போல் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல 10ஆம் இடத்துக்குரிய சூரிய பகவானும் 8, 11 கூடிய புதன் பகவானும் 7, 12 கூடிய சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே 9ஆம் இடத்துல இருக்கிறாங்க. 9ஆம் இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. ஆக இவ்வளவு சிறப்பு பெற்று இருக்கிற போது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இதுவரைக்கும் திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த குரு உங்களுடைய ராசியை, குருவும் உங்களுடைய ராசிநாதனும் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால இப்போ திருமணம் ஆகாமல் இருந்தவர்களுக்கு திருமணம் கூடி வரக்கூடிய காலம். ஆடி மாதம் எப்படியா இந்த மாதத்தில் பேசுவாங்க அப்படின்னு கேட்கலாம். அது ஆடி மாதம் 18ஆம் தேதிக்கு மேலே பேசக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆடி மாதம் போனாலும் அடுத்தது உங்களுக்கு தொடர்ந்து வரக்கூடிய மாதங்கள்லையும் செவ்வாயும் குருவும் அங்கே தான் இருக்க போகிறாங்க. அதனால் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக ஆடி மாதம் 18 தேதிக்கு மேலே பேசலாம், முடிவு பண்ணிக்கிறலாம். கல்யாணத்தை மாத்திரம் வேறு மாதைகளில் வச்சுக்கிறலாம். அந்த மாரி பண்ணிக்கிறது மிக மிக நன்றாக அமையக்கூடிய திருமணம் அமையக்கூடிய காலமாக இருக்கும். மேலும் 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல உங்களுக்கு ராகு பகவான் இருக்கார். 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிற போது இதுவரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னு கேட்டால் குருவோட வீட்டில் ராகு இருக்கார். அப்போ கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான காலம். என்னையா இது அர்த்தாஷ்டம சனி இருக்குது, ஏற்றமான காலம்னு சொல்கிறீங்களே அப்படின்னா, சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும், கவலைப்பட வேண்டாம். இண்டஸ்ட்ரியலிஸ்ட் யாருன்னா இருந்தாங்கன்னா புதுசாக யூனிட் ஒன்று ஓப்பன் பண்ணணுன்னா ஓப்பன் பண்ணலாம். புதுசாக வண்டி வாகனம் வாங்குறது அது வாங்கலாம். அதை தவிர நெருப்பு சம்பந்தமான தொழில்களில் இருக்கிற வாழ்க்கை, அதாவது இந்த சமையல் கலை வல்லுநர்கள், மருத்துவர்கள், அதை தவிர வந்து மருத்துவ உபகரணங்கள் விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஏற்றமான காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் குருவும் செவ்வாயும் இருக்கிறது பெரிய விசேஷம். உங்கள் ராசியை பார்க்கறதுனால உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும், தீர்க்கமான சிந்தனை இருக்கும், பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். திருமண பாக்கியம் நிச்சயமாக வரும். ஆடி 18க்கு அப்புறம் திருமணத்திற்கு பார்த்தீர்களேயானால் உடனடியாக குதிரும். ஆவணி மாதத்துலேயே கல்யாணம் வச்சுடலாம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீர்களேயானால் உங்களுடைய சம சப்தமத்தில் குரு பகவான் இருக்கிறதும் செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறதும் பெரிய விசேஷம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ரொம்ப ஒரு ஏற்றம் கிடைக்கும். இவ்வளோ நாளாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பார்த்தோம்னா தனித்த குருவாக இருந்தபோது பிரச்சனைகளை உண்டு பண்ணி புதிய கடனை வாங்க வச்சிருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கடன் மூலியமாக அதீதமான அபிவிருத்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறதும் 7ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறதும் பெரிய விசேஷத்தை கொடுக்குது. ஏன்னா ராசிநாதன், 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, இந்த மூன்று கிரகங்கள் மூன்று காரங்களும் எப்படி இருக்குன்றதை பொதுவாகவே பார்ப்போம். 5ஆம் அதிபதியும் உங்களுடைய ராசிநாதனும் நல்ல ஒரு நிலைமையில் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயம் வந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை வரவே வராது. எல்லா விஷயத்திலையும் வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கவலைப்பட தேவையே இல்லை. எல்லா விதத்தையும் தடைகள் எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் குழந்தைகள் மூலியமாக வரும். உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்திற்கு சற்று பின்னடைவு இருக்கும். ஆனால் பெரிய செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் கிடையாது. கவலைப்பட வேண்டாம். புதிய அதாவது காதல் மலரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 9ஆம் இடத்துல சுக்கிரன், 11ஆம் அதிபதியும் 9ஆம் இடத்துல, 5ஆம் அதிபதியும் 7ஆம் இடத்துல. அதனால் இந்த காம்பினேஷனில் பார்த்தீங்கன்னா காதல் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கொஞ்சம் விருச்சிக ராசிக்காரர்களை கருத்தில் கொண்டு கவனத்துடன் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். போட்டித் தேர்வில் எழுத வேண்டிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த மாதத்தில் ஆடி மாதத்தில் தொழிலில் என்ன ஒரு ஏற்றம் இருக்கும், வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டா அப்படின்றத பற்றி நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அருமையாக சொன்னீங்க. நம்மளோட பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே தொழில் ஸ்தானம் அப்படின்றது 10ஆம் இடம். 10ஆம் இடத்து அதிபதி உங்கள் ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். அவர் அவர் வீட்டுக்கு 12ல் இருக்கார். அதாவது 9ஆம் இடத்துல இருக்கார். உங்களுக்கு இந்த இடம் பொறுத்தளவுக்கு தர்ம கர்ம ஆதிபதி யோகம் அப்படின்னு பேர். எப்படி அப்படின்னு சொன்னாக்க, 8 குடையவர் 9ல் இருக்கார், 9 குடையவர் 10ல் இருக்கார். அப்போ இந்த 10 9 8 9 11 தொடர்பு வந்துடுது. அப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் வரும் பொழுது கண்டிப்பாக அதே போல் லாபஸ்தானத்தை தனக்காரகனான குருவும் 5ஆம் பார்வை பார்க்கறதுனால இதுவரை தொழிலில் இருந்த முடக்கங்கள், என்ன முடக்கம்? பணம் இல்லைன்னாக்க இவ்வுலகத்தில் யாருக்குமே இடம் இல்லைம்பாங்க. அப்போ தனக்காரனான குரு லாபஸ்தானத்தை பார்க்கும் பொழுது இறை தொடர்பு ஏற்பட்டு அதன் மூலியமாக திடீர் பண வரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ தொழிலில் தொடர் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு. அடுத்தது படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, பயப்பட வேண்டிய தேவையில்லை. சரி, அடுத்தது நம்மளுடைய பொறுத்தளவுக்கு ராசியை ராசிநாதனே பார்த்தா சுயமுயற்சி சுயமுயற்சி சுயமுயற்சி. அப்போ சுயமுயற்சி எடுக்கும் பொழுது ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அங்காரகன் சத சப்தம பார்வையை அவங்க ராசியை பார்க்குறார். அது தவிர கூட பிரகஸ்பதியான குரு பகவான் குரு மங்கள யோகம் பெற்று உங்களுடைய ராசியை பார்க்குறார். நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த விருச்சிக ராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு இந்த ஆடிப்பெருக்குக்கு பிறகு, ஆடி 18க்கு பிறகு கண்டிப்பாக நிச்சயதார்த்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்துலேயும் சரி, ஆடிப்பெருக்குக்கு உண்டானதும் என்ன அப்படின்னாக்க, பிரபல நதிக்கரைகளில், புனித நதிக்கரைகளில் எல்லாருமே அன்றைக்கி சொப்பரம் போட்டு கொண்டு வந்துட்டு வீட்டிலேருந்து சாப்பாடெல்லாம் கொண்டு வந்துட்டு எல்லாரும் பகிர்ந்து உண்ணக்கூடிய காலகட்டங்கள். அப்போ நம்மளுடைய சம்மந்தப்பட்ட அத்தனை உறவின் முறையும் அங்கே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதில் பார்த்தோம்னா நம்மளுடைய அத்தை மாமா முறைகள், அத்தை பொண்ணு மாமா பொண்ணு இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ திருமணம் கண்டிப்பாக நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆடி 18க்கு அப்புறம் உங்களுக்கு திருமணத்திற்குண்டான யோகம் வந்துருச்சா? வந்துருச்சு. ஓகேங்களா? அடுத்தது ராசிக்கு 4ல் அர்த்த ஆஷ்டம சனி. 4 அப்படின்றது மாத்ருஸ்தானம், வண்டி வாகனங்கள் ஸ்தானம். அப்போ வண்டி வாகனங்களில் சின்ன சின்ன கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இந்த ஆடியில் அதுக்கு வழி இல்லாமல் போயிடுச்சு. ஏன் சாமி? சனி வக்ரமாகி போயிட்டார். வக்ரமானால் பலம் இழந்து போயிட்டார். அதனால் வண்டி வாகனங்களில் ஜாலியாக சுற்றி திரியலாமா? சுற்றி திரியலாம். ஆனாலும் ஓவர் ஸ்பீடு போனால் உடம்புக்காகாது, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. அதே போல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 11ஆம் இடத்துல ஞானக்காரனான கேது. அவர் கேது வாங்கியிருக்கிறது எந்த இடத்துல இருக்கார் அப்படின்னா புதனுடைய வீட்டில் இருக்கார். அப்போ புதன் அப்படின்றது கல்விக்காரகன். அப்போ இந்த படிப்பு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, படித்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக படித்த படிப்பிற்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக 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 அதிகம். அப்போ படித்த படிப்புக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னா அது மிக சிறப்பு. அதே போல் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. உங்களுடைய பூர்வ கோயில்கள், அதாவது மூதாதையர் கோயில்கள், குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாமா? ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாம். தடைகளும் தாமதங்களும் இந்த 31 நாள் விலகுமா? விலகும்னு சொல்லலாம். ஆனாலும் ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ ப்ராப்ளமாக இருந்தால் அவர்கள் என்ன தெய்வத்தை வழிபட்டால் இந்த 31 நாளும் பிரச்சனையிலேருந்து வெளிவரலாம்னு பார்க்கலாம். ஒன்று. அடுத்தது இந்த 31 நாளில் விருச்சிக ராசிக்காரங்க ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள். தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்னாக்க ஜனன சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் 8ஆம் இடம், சந்திரனுடைய ஒளி கிடைக்காத நாட்கள். அப்போ நம்மளுடைய செயல்பாடுகளில் சின்ன சின்ன முடக்கங்கள் ஏற்படக்கூடிய நாட்கள். அப்போ புதிய முயற்சிகள் எடுக்காத நாட்கள், எடுக்கக்கூடாத நாட்கள். அதே போல் வெளியூர் வெளிமாநிலம் பயணம் செய்யறதை தவிர்க்கக்கூடிய நாட்கள் என்னென்ன அப்படின்றத நம்மளோட ஐயா சக்தி சோமையா விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க. இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு, 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 3ஆம் தேதி சனிக்கிழமை ஆகிய இந்த 3 நாட்களில் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு வந்து காலையில் 7:23 வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினங்கள். இந்த தினங்களில் வந்து புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம், பயணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். இதை தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது. சரி, இப்போது இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன்லாம் சரியில்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து அவசியம் போக வேண்டிய கோயில் அப்படிங்கிறத நாங்கள் எல்லா மாதங்களும் சொல்லிகிட்ருக்குறோம். இருந்தாலும் உங்களுடைய அதாவது மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களுடைய தாய் தகப்பன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உள்ள கடமைகளை நீங்கள் அவசியம் செய்யணும். அதுபோல் அவங்களுடைய பிற்காலங்களில் தெய்வ நிலைக்கு வந்ததுக்கப்புறம் அப்போ உள்ள கடமைகளையும் நீங்கள் செய்யணும். அது போக வருஷத்தில் ஒரு தடவையாவது வந்து நீங்கள் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகணும். இதெல்லாம் செய்கிறவங்களுக்கு தான் நாங்கள் சொல்லக்கூடிய தான தர்மங்கள் செய்தாலும் வழிபாடுகள் செய்தாலும் அதில் இருந்து மீள முடியும் அப்படிங்கிறதையும் சொல்கிறோம். மீள முடிகிறதோடு இல்லை, இதை செய்கிறதுனால இந்த தான தர்மங்கள் செய்கிறதுனால உங்களுடைய சந்ததிகளும் சிறப்பாக இருக்கும். இவ்வளவு கருத்து இதுக்குள்ளே இருக்குது. அதனால் வந்து முதல்ல வந்து தாய்க்கும் தாய் தகப்பனுக்கு செய்யுங்க, அதுக்கப்புறம் வந்து கடவுளுக்கு செய்யுங்க. அவர் அந்த கடவுள் வந்து உங்களுடைய குழந்தை, உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் நற்பலன்களை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த மாதம் வந்து நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அதாவது திருச்செந்தூரில் செந்தில் ஆண்டவனை போய் பாருங்கள். திருச்செந்தூர் முருகனுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச வஸ்திர தானங்கள் கொடுக்கலாம், அல்லது அபிஷேகங்கள் பண்ணிட்டு வரலாம், இல்லை அர்ச்சனையாவது பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் போய் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதம் வரக்கூடிய விளைவுகளிலிருந்து நன்மைகள் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் வந்து ஒரு வயசானவங்க, அதாவது அது வந்து இந்த முதியோர் இல்லம்னு நடத்துகிற இல்லத்துக்கு ஒரு 10 துண்டு வாங்கி கொடுக்கலாம், ஒரு 10 போர்வைகள் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி உள்ளதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அதை வந்து அங்கே உள்ளவங்களுக்கு வந்து உபயோகப்படுத்துறதுக்காக கொடுக்கறதுனால உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் மிக மிக சால சிறந்ததாக அமையக்கூடிய வாய்ப்புகள் பின்னால் கூட வந்து உங்களுடைய குழந்தைகள் வரைக்கும் அந்த தர்மம் வந்து தலைகாக்கும். அதனால் ஏழை எளிய மக்களுக்கு செய்யலாம், வயசானவங்களுக்கு செய்யலாம். இல்லைன்னா நம்மளால் ஆளை பார்த்து தேடி கொடுக்க முடியாதுங்கிற போது ஒரு முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் இதெல்லாம் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால் உங்களுக்கு நன்மை பயக்கும். மேலும் உள்ள விவரங்களை வந்து நம்முடைய KS Iyengar அவங்க வந்து சொல்லுவாங்க.
ஐயா, அற்புதமான விஷயங்களை சொன்னீங்க. அதாவது விருச்சிக ராசிக்காரர்கள் நல்ல ஒரு ஏற்றமான காலம் இப்போ அமைய போகிறது. அர்த்தாஷ்டம சனி இருந்தாலும் சனி வக்கரகதியில் இருக்கிறதுனால உங்களுடைய சுகத்திற்கு எந்த பிரச்சனையும் வராது. தாயின் உடல்நிலையில் ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஆடி 18க்கு மேலே.
எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி செய்தி வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் ஹாஸ்பிட்டலைசேஷன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த காலகட்டத்தை தாண்டி வருவார். பணம் வரவிற்கு பஞ்சம் இருக்காது. காதல் வயப்படக்கூடிய காலகட்டமாக அமையும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல ஒரு முற்போக்கான ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த குரோதி வருஷம் ஆடி மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமான மாதம் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.